அவர் சொல்றாரு, மிஸ்வாக் செஞ்சா வாய் துப்புரவாகாது. அப்போ எங்களோட வாய், எங்களோட நபி அலைஹிஸ்ஸலாம் வாய் துப்புரவா இருந்தில்ல, சஹாபா கடை வாய் துப்புரவா இருந்தில்ல. நான் இன்ஷா அல்லாஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய பல் எப்படி இருந்துச்சு, வாயுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, அப்போ அதுக்கு சொல்லுவார் ரசூலுல்லாஹ் தானே அவங்க அப்படி வாய் துப்புரவாக்கி முடியும். சஹாபாக்களுடைய பல்லுகளுடைய துப்புரவை பற்றியும் ஹதீஸ்ல வந்திருக்கு. இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமாவுக்கு அவர் அர்த்தம் கொடுக்கிறாரு, இப்ப இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் தான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவராம்.
சுன்னத்தை கேலி செய்கிறான், ஷரியத்தை கேலி செய்கிறான், குர்ஆனை கேலி செய்கிறான், ஹதீஸை கேலி செய்கிறான். இமாம்களின் இஜ்திஹாதுகளை உயிரை கொடுத்து தியாகம் செய்து அவர்கள் பெற்றிருந்த ஆய்வுகளை கேலி செய்கிறான். அல்லாஹ் மரணத்துக்கு முன்னால் பல பேரை உலகத்தில் சோதித்திருக்கிறான். கேட்கவே பயமாக இருக்கு.
நாம் பேசக்கூடிய முக்கியமான விடயம் எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தில் கலாநிதி ரவுசைன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய எல்லா விடயங்களையும் எடுத்து நடக்க தேவையில்ல. அவரும் ஒரு மனிதன் அடிப்படையில் மிஸ்வாக்கை பற்றி, ஜுப்பாவை பற்றி, இப்படி நிறைய விடயங்களை பற்றி பேசியிருந்தார். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் தனியாக நான் பேசுவேன் அல்லாஹ்வோட உதவியால். நான் நிப்ராஸ் ஹக்கானி பேசுகிறேன். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கிருந்து தான் ஆரம்பம், இவங்களோட அடிப்படை இங்கிருந்து தான் ஆரம்பம். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அவர் சொல்கிறாரு மிஸ்வாக் செஞ்சால் வாய் துப்புரவாகாது. அப்போ எங்களோட வாய், எங்களோட நபி அலைஹிஸ்ஸலாம் வாய் துப்புரவா இருந்தில்ல, சஹாபா கடை வாய் துப்புரவா இருந்தில்ல. நான் இன்ஷா அல்லாஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய பல் எப்படி இருந்துச்சு, வாயுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, அப்போ அதுக்கு சொல்லுவார் ரசூலுல்லாஹ் தானே அவங்க அப்படி வாய் துப்புரவாக்கி முடியும். சஹாபாக்களுடைய பல்லுகளுடைய துப்புரவை பற்றியும் ஹதீஸ்ல வந்திருக்கு. இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தனியாக பேசுவேன். அப்போ அவர் சொல்கிறார், இப்போ நீங்கள் இப்போ நபி இருந்தாலும் பிரஷ் சிக்னல் தான் பாவிக்க சொல்லுவாங்க. அப்போ நான் கேட்குறேன், இன்றைக்கு உலகத்தில் கோடான கோடி இந்த பல்லு டென்டல் வலி இருக்கு, பல்ல புடுங்கிறதுக்கு, பள்ளி பூச்சி திண்டை நிறைக்கிறதுக்கு, பல்லில் வர குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய, இந்த டென்டல் எல்லாம் திறந்திருக்கிற மிஸ்வாக் செய்கிறவங்களுக்கா, இல்லாட்டி உங்களை போல ப்ரஷ்ஷை பாவிச்சு சிக்னலை பாவிக்கிறவங்களுக்கா? பல்லில் குறைபாடோட பெய்த்து பல்லுகளை சரி செய்ய டென்டலுக்கு போகிறவங்க மிஸ்வாக் பாவிக்கிறார்கள் இல்லை. பல்லு துப்புரவாகாது அப்படி இப்படி. இந்த டென்டல் வலையே உங்களுக்கு பெரிய அடி, பல்லு டென்டல் வலி. இன்ஷா அல்லாஹ் இதை நான் ஆரம்பமாக போடுறேன். ஒவ்வொரு விஷயமா இன்ஷா அல்லாஹ் பேசுவேன் நான், உலமாக்களும் பேசுங்க. இப்படி இப்படி இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். இந்த காலத்தில் கருஞ்சீரகம் திங்க தேவையில்ல, தேம்பானி குடிக்க தேவையில்ல, இப்படி கொள்கைகள் வந்துட்டு. இதனால தான் இப்படிப்பட்ட கொள்கைகளை பற்றி எங்களோட ஆரம்ப உலமாக்கள் எல்லாம் அவங்களுக்கு ரஹமத்து செய்யட்டும் எழுதி வச்சுட்டு பேசி வச்சுட்டு வைத்திருக்கிறாங்க. சரி, நான் கேட்குறேன், மிஸ்வாக் தேவையில்ல, பிரஷ் தான் தேவண்டா. எங்கள் நபி அலைஹிஸ்ஸலாம் பல்லு தீட்டத்துக்கு நேரங்கள் சொல்லி தந்திருக்கிறாங்களே, அதை சரி நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? சரி, இது இது அந்த நேரங்கள் இந்த பிரஷ்ஷுக்கு சூட்டபிள் ஆகுமா? ஒவ்வொரு முறையும் வீட்டுக்கு வரப்போகல நபி அலைஹிஸ்ஸலாம் மிஸ்வாக் செய்வாங்க, ஒளிவெடுக்க கோல மிஸ்வாக் செய்வாங்க, தொலைக்கோல மிஸ்வாக் செய்வாங்க. இப்போ இதுக்கு போகிற எல்லாரும் மஸ்ஜிதுக்கு போகல பிரஷ்ஷம் சிக்னலையும் தூக்கிட்டு போங்க. இவர் இவர் சொல்கிற மாதிரி எல்லாரும் மஸ்ஜிதுக்கு போகல பிரஷ்ஷம் சிக்னலையும் தூக்கிட்டு போங்க. வீட்டு வாசல் எல்லாரும் பிரஷ்ஷம் சிக்னலையும் வைங்க. வீட்டுக்கு வார நேரம் பல் வீட்டுக்கு வார நேரம் எல்லாம் பல்ல தீட்டிட்டு வாங்க.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் பேசுவேன். இது என் ஆரம்ப பேச்சு இன்ஷா அல்லாஹ். அதே போல மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர் மிஸ்வாக்கை பற்றி பேசுறாரு, வாய் துப்புரவாகாது அப்படி இப்படின்னு பேசுறாரு. நான் நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒன்று ரெண்டு ஹதீஸ்களை சுற்றி காட்டினேன். உலமாக்களே, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய பல்லுடைய அழகை பற்றி இன்னும் நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் எனக்கும் நீங்கள் அதை சொல்லித்தாங்க. இன்னும் தேடுங்க, என் உம்மத்துக்கு நாங்கள் விளங்கப்படுத்தணும். நான் என் காதால நிறைய கேட்ட விடயம், இவங்க இப்படி ஹதீஸுடைய குர்ஆனுடைய விடயங்களை குத்தி பேசுறது. ஒரு இந்த கொள்கையில் இருக்கிற ஒருத்தருடைய ஹுத்பாவை நான் காதால கேட்டிருக்கிறேன். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமாவுக்கு அவர் அர்த்தம் கொடுக்கிறாரு. இப்ப இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் தான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவராம். இந்த காதால கேட்டேன். இந்த காலத்துல கரிஞ்ச் கருஞ்சீரகம் எல்லாம் சரி வராது, ஏண்டா மெடிசின் முன்னேறின காலம், வைத்தியத்துறை முன்னேறின காலம், அதனால கருஞ்சீரகம் சரி வராது. அடுத்த ஹதீஸை பாருங்க, அவர் அதுக்கு சஹாபா, அது நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய பல்லு தானே பிரகாசமாத்தானே இருக்கும் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. அடுத்தது முஸ்னத் அஹ்மத், அதே போல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட முவத்தா மாலிக்ல அறிவிக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ். ஹஜ்ரத் அபு இத்ரீசுல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவர் மிகப்பெரிய ஒரு தாபிஈ. அவர் சொல்றாரு, தகல்து மஸ்ஜித திமிஷ்க், நான் தமஸ்கஸ்துடைய பள்ளியில நுழைஞ்சேன். ஃபஇதன் ஃபதன் பர்ராகு சனாயா, அந்த நேரம் நான் நுழைஞ்ச நேரம் அந்த மஸ்ஜிதிலே ஒரு வாலிபர் இருந்தாரு, அவருடைய முன் பற்கள் மினுங்கிக் கொண்டிருந்தது. சுப்ஹானல்லாஹ். அதுக்கு பின்னால நான் பார்த்தேன் மக்கள் அவரோடு இருக்கிறாங்க. நீண்ட நீண்ட ஒரு ஹதீஸ். கடைசியில் அது யாருன்னு பார்த்தா ஹசரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. மக்கள்கிட்ட போய் கேட்டார், இது யாருண்டு? ஹசரத் அபு இத்ரீசுல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த பல்லு மினுங்கக்கூடிய வாலிபர் யாருண்டு அந்த பள்ளியில மஸ்ஜிதில் இருந்த மக்கள்கிட்ட கேட்ட நேரம் மக்கள் சொன்னாங்க, இது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்று. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் கேட்கிறேன், இந்த சஹாபியும் இந்த ரவுப் ஜைன் சொன்ன மாதிரி மிஸ்வாக் பாவிச்ச சஹாபி தான். அவர் சொல்றாரு, இரா குச்சி அரா குச்சின்னு சொல்றாரு, பல்லு துப்புரவாகாதுண்டு. சஹீஹான ஹதீஸ். முஆத் இப்னு ஜபல் என்பவர் சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. அபூ முஸ்லிமுல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் எப்படிப்பட்ட நம்பகத்தகுந்த ஒரு உறுதியான இமாம் என்று ஏனைய முஹத்திசீன்கள் ஹதீஸ் கலை வல்லுநர்கள்கிட்ட இந்த அபு இத்ரீசுல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படிப்பட்ட ஒரு நம்பகத்தகுந்த ஒரு இமாம் என்றதை எடுத்து பாருங்க. அபி அபு இத்ரீசுல் ஹவுலானி இந்த மிகப்பெரிய தாபியின் சொல்றாரு, நம்ம தமஸ்கஸுடைய பள்ளிக்கு போன நேரம் ஒரு வாலிபர் இருந்தாரு, பல்லுகள் மினுங்கி கொண்டிருந்தது, வெளிச்சம் வந்து கொண்டிருந்தது. சுப்ஹானல்லாஹ். ஏ அப்பா, இந்த மீடியாக்கள்ல வந்து அப்பட்டமா பொய்ய சொல்றீங்க, பல்லு துப்புரவாகாது, அப்படி ஆகாது, இப்படி ஆகாதுண்டு. இது சஹாபி, சஹாபியும் அந்த அராக்குச்சியை பாவிச்சவர் தான். அதனால அந்த அராக்குச்சியை பாவிச்சு தான் பல்லு மினுக்கமா இருக்கு, வெளிச்சமா இருக்கு. அடுத்தது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு அப்பட்டமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மாத்தமா பேசுறார் இந்த ரவுல் ஜைன். என்ன சுனனுன் நசாயி, முஸ்னத் அபு யஅலா, இப்னு குஸைமா, இதே போல முஸ்னத் அஹ்மத், சஹீஹுல் புகாரி போன்ற ஹதீஸ் கிதாபுகள்ல வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க நபி அலைஹி ஸலாத்து ஹதீஸ, அஸ்ஸிவாக்கு மத்ஹரத்துன் லில் ஃபம் மர்தாத்துன் லிர்ரப்.
மிஸ்வாக் வந்து வாயை சுத்தப்படுத்தக்கூடியது, அல்லாஹ்வின் பொருத்தத்தை இழுத்துட்டு வரக்கூடியது, அல்லாஹ்வோட பொருத்தத்துக்கு காரணமானது. இவர் சொல்றாரு மிஸ்வாக் வாயை சுத்தப்படுத்தாதென்று. பருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எகெயின்ஸா எப்படி அப்பட்டமா பேசுறாரு. சரி, இவர் சொல்ற மாதிரி பிரஷ் தானாக இருந்தா அப்ப நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த காலத்துல இருக்கிற சஹாபாக்கள் இவரோட கருத்துப்படி ஏமாத்திக்கிறாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க பாப்போம். நீங்க உங்களை எல்லாருக்கும் தெரியும் சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டது. குர்ஆன்ல அல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று சொல்லிக்கிறான். அப்ப இவர் சொல்ற மாதிரி மிஸ்வாக் சரி வராதெண்டா இப்ப சஹாபாக்கள் அல்லாஹ் எப்படி பொருந்தி கொண்ட? மிஸ்வாக் சூட்டபிள் இல்லாட்டி இவர் சொல்ற மாதிரி சரி வராது, ரசூலுல்லாஹ் இப்ப இருந்தா மிஸ்வாக் பாவிக்க செல்லாம அந்த பிரஷ் டைம் சிக்னல் தான் பாவிக்க சொல்றேன்னு சொல்றாரு. இப்ப சஹாபாக்கள் அல்லாஹ் எப்படி பொருந்தி கொண்ட? இந்த அஸ்ஸிவாக் என்றதுக்கு இவர் எந்த தைரியத்தோட பிரஷ் சிக்னல் என்று அர்த்தம் கொடுப்பாரு? அடுத்ததாக படுமோசமான ஒரு பேச்சை பேசுறாரு. நீங்க நல்லா கேளுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்துல இருந்தால் பிரஷையும் சிக்னலையும் பாவிக்க சொல்லியிருப்பாங்க. எவ்வளவு பெரிய இட்டுக்கட்டு நபிகள் நாயகத்துடைய மேல. இவர் இதுக்கு கட்டாயம் பதில் சொல்லித்தான் ஆகணும். எதை வச்சு இவர் இப்படி சொல்றாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்துல இருந்தால் பிரஷையும் சிக்னலையும் பாவிக்க சொல்லியிருப்பாங்க. நபிகள் நாயகத்தில மேல பொய் சொல்றது எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய எச்சரிக்கை அருமை நாயகம் அலைஹிஸ்ஸலாம் முத்தவாத்திரான ஹதீஸ். முத்தவாத்திரான ஹதீஸ் என்றால் உலமாக்களை கேட்டு படிச்சுக்கோங்க. முத்தவாத்திரான ஹதீஸ், மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ மக்அதஹு மினன் நார். என் மீது வேணுமென்றே பொய் சொல்றவர் தங்கும் இடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இவர் எப்படி தைரியமா சொல்லுவாரு, இந்த காலத்துல ரசூலுல்லாஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் இருந்தா பிரஷ் பாவிக்க சொல்லியிருப்பாங்க. இதை கட்டாயம் அவர் ஆதாரம் சொல்லணும். சும்மா உலம்பேலாது. மீடியாக்கு முன்னால போய் திரிக்கிறேன்னு சும்மா உலம்பேலாது. இந்த ஹதீஸுக்கு இவர் என்ன பதில் சொல்ல போறார்? நபிகள் நாயகத்துடைய நோக்கம் இந்த ஹதீஸுடைய அஸ்ஸிவாக் மிஸ்வாக் செய்யறது வாயை சுத்தப்படுத்தும் அல்லாஹ்வோட பொருத்தத்துக்கு காரணமாக இருக்கும் என்றதுக்கு பிரஷ் தான் என்று இவர் எப்படி அடிச்சு உறுதியா சொல்லுவார்? எவ்வளவு பெரிய பொய். முஸ்லிம் சமூகமே விளங்குங்க. இவங்களோட இவங்களோட மூஞ்ச கொஞ்சம் விளங்குங்க. இவங்களோட மூஞ்ச கொஞ்சம் அல்லாஹ்க்காண்டி விளங்குங்க. நபிகள் நாயகமே சொல்லிக்கிறாங்க மிஸ்வாக் வாயை சுத்தமாக்கும். இவர் மீடியாவுக்கு முன்னாடி வந்து சொல்ற சுத்தமாக்காதுன்ட்டு, சுத்தமாக்காதுன்ட்டு. அடுத்தது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்க புகாரி முஸ்லீம்ல பாருங்க, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி சக்கராத்துடைய நிலைமை. இந்த ஹதீஸை நல்லா கேளுங்க மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட வீட்டில தான் நபி அலைஹிஸ்ஸலாம் கடைசி நேரம் இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய நெஞ்சில சாஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் கிட்ட ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட ஒரு மிஸ்வாக் இருந்துச்சு. அவர் மிஸ்வாக் செஞ்சுட்டு வராரு. நீண்ட ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிஸ்வாக்கை பார்க்கறாங்க. நல்லா இந்த ஹதீஸை கவனமா கேளுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபரஐதுஹு, நான் நபி அலைஹி ஸலாத்தை கண்டேன், யன்துரு இலைஹி, அந்த மிஸ்வாக்க பார்க்கறாங்க. வஅரஃப்து, நான் விளங்கி கொண்டேன், அன்னஹு யுஹிப்பு சிவாக், மிஸ்வாக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புறாங்க என்று. அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, நான் மிஸ்வாக் எடுத்து தரவா என்று. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் தலையால சைக்கின செஞ்சாங்க, சைக்கின செஞ்சாங்க, எடுத்துட்டாங்க என்று. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல தெளிவாக வருது அந்த அராக்குச்சி, இராக்குச்சி, அராக்குச்சி, ரவுப் ஜைன் இராக்குச்சின்னு சொல்றாரே, அந்த அந்த சிவாக்க மிஸ்வாக்க நபிகள் நாயகம் அலைஹிஸ்ஸலாம் விரும்பினாங்கன்னு வருது. தெளிவான ஹதீஸ். இவ்வளோ ரசூல் சாஸ்திரம் விரும்பினத்தை ஒரு கூட்டம் விரும்பி செஞ்சு கொண்டிருக்கு, இவருக்கு நக்கல். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் விரும்பின சாமான எவ்வளவு பகடி பண்றாரு, எவ்வளவு பகடி பண்றாரு. இவரையா நீங்க அறிவாளி நினைச்சு கொண்டிருக்கிறீங்க? புகாரில வார ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் நல்ல விளங்கின நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு மிஸ்வாக் விருப்பம் என்று. நபி அலைஹிஸ்ஸலாம் விரும்பின ஒண்ட மீடியாக்கு முன்னால வந்து எவ்வளவு கேவலமா பேசுறாரு, எவ்வளவு கேவலமா பேசுறாரு இந்த ரவுப் ஜைன். இவர் எப்படி அர்த்தம் கொடுப்பார் அது பிரஷும் சிக்னலும் என்று சொல்லுங்க பாப்போம். அந்த அரா குச்சத்தானே கண்டாங்க நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இவர் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கே பாடம் சொல்லி கொடுக்கிறார், யா ரசூலல்லாஹ், நீங்க விரும்புறது சரியில்லை, அதால தீட்டினா வாய்நாத்தம் அடிக்கும், நீங்க எங்கட காலத்துல இருந்தீங்கன்றாலும் அந்த அரா குச்சை தூக்கி வீசிட்டு சிக்னலும் பிரஷும் தான் பாவிச்சு இப்ப வீப்பீங்கன்னு நபிக்கே புத்தி சொல்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே இவர் புத்தி சொல்றாரு. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களை பயந்து போங்க, அல்லாஹ்வை பயந்து போங்க. இப்படிப்பட்டவர்களுடைய பேச்சை கேட்டு வழிகெடுத்து வழிகெட்டு போகாம ஈமான பாதுகாக்க சொல்லி அல்லாஹ் கிட்ட துஆ கேளுங்க. அவர் மிஸ்வாக்குக்கு என்ன கதை பேசுறாரு, மிஸ்வாக்கு செஞ்சா வாய் துப்புரவாகாது, ரசூலுல்லாஹ் இருந்தால் கூட இந்த காலத்துல பிரஷையும் சிக்னலையும் பாவிக்க பாவிக்க சொல்லிப்பாங்க. திர்மிதி தபரானில வரக்கூடிய ஹதீஸ், இந்த மிஸ்வாக்கையே வாழ்க்கை பூரா பாவிச்ச அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பல்லுடைய நிலைமையை பாருங்க. நீண்ட ஒரு ஹதீஸ்ல ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாட ஹதீஸ் நினைக்கிறேன், இதா தகல்லம ருஇய கன்னூர் யஹ்ருஜு மின் பைனி சனியத்தை. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவாங்கன்னு சொன்னா அவர்களுடைய அந்த வாயுடைய முன் பல்லுகளில் இருந்து ஒளியை போன்றது வெளியாகும். சுப்ஹானல்லாஹ், வெளிச்சம் வெளியாகும். இதுக்கெல்லாம் சொல்லுவாங்க இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லு தானே. இருங்க, நான் சஹாபாக்குடைய பல்லை பத்தியும் சொல்றேன். வாழ்க்கை பூரா இவர் எந்த மிஸ்வாக்க தீட்டினா வாய் துப்புரவாகாது, வாய் நாத்தம் அடிக்கும் அப்படின்றெல்லாம் சொல்றாரோ, அந்த மிஸ்வாக்க வாழ்க்கை பூரா பாவிச்ச அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பல்லுடைய அழகு. நான் குத்தி பேசுறேன்னு நினைக்க வேணாம். மிஸ்வாக்க கேவலப்படுத்தி பிரஷ்ஷை பத்தி பெருசா பேசுற, பிரஷ் சிக்னலை பத்தி பேசுறவருடைய பல்ல கொஞ்சம் அந்த வீடியோலே பாருங்க, பிரகாசம் வெளியாகுதான்ட்டு.
மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால எக்கச்சக்கமான ஹதீஸ் சுப்ஹானல்லாஹ், இதொண்டே போதும். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நூறு பிரகாசம் வெளியாகும், பிரகாசம் வெளியாகும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்கன்னு சொன்னான். சஹாபாக்கள், தாபிஊன்கள், முன்னோர்கள் எங்கட காலத்திலையும் மிஸ்வாக்க பாவிச்சு பலன் கண்ட லட்சக்கணக்கல்ல எத்தனை சுப்ஹானல்லாஹ் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இவர் கருத்தொண்டு சொல்றாரு, ஒரு கூட்டம் மிஸ்வாக்க பாவிக்குதுன்னு குத்தி காட்டுறாரு. நான் சொல்றேன், ஒரு கூட்டம் தான் மிஸ்வாக்க பாவிக்கிற இல்லைண்டு. முழு உலகத்துக்கும் போய்த்து பார்க்க சொல்லுங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்கள்ல எத்தனை கோடி முஸ்லிம்கள் மிஸ்வாக் பாவிக்கிறாங்கண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தியோப்பியாவுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நசீபாக்கினான். அந்த நாட்டில் காஃபிர்கள் கூட மிஸ்வாக்க பாவிக்கிறாங்க. இந்த முஸ்லிம்கள் பரவலாக பாவிக்கிறத பார்த்து காஃபிர்கள் கூட மிஸ்வாக்க பாவிக்கிறாங்க. இதனால மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிஸ்வாக்க பத்தி இன்றைய இந்த அரா குச்சின்னு அவர் கிண்டல் பண்ணினாலே அந்த குச்சியை பத்தி இன்றைய ஒரு அறிவாளிகள் எவ்வளவு பேசியிருக்கிறாங்க, எங்களுக்கு அது தேவையில்ல. ஆனா இவரோட பாயிண்ட் என்ன, பல்லு துப்புரவாகாது. இந்த ஹதீஸுக்கு இவர் என்ன சொல்ல போறாரு, சஹாபாக்களுடைய பல்லுடைய நிலைமை எப்படி இருந்ததும் என்றதையும் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லுவேன். அவர் பகடி பண்றதை பாருங்க. காலையில எலும்பி இரா குச்சால மிஸ்வாக்க செஞ்சா பல்ல துலக்கினா பல் துப்புரவாகுமா? நாங்க கொஞ்சம் சிந்திக்கணும். சிந்திச்சத்துடைய விளைவு விளங்குது. இதுல இன்னொரு தலைப்பும் பேச வேண்டி இருக்கு, அதை இன்ஷா அல்லாஹ் கடைசியில பேசுறேன். அது என்ன தலைப்பு? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னாக்களை இழிவாக பேசுறது. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சுன்னத்துகளை இழிவாக பேசுறது. இதுக்கு அவங்க பல ஞான கருத்துகள் பேசுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு சாதாரண மனிதர், அதுக்கும் இன்ஷா அல்லாஹ் நான் பேசுவேன் சாதாரண மனிதரா. அதுக்கு இவங்க பிரிப்பாங்க, ஆதத் இபாதத் என்று நபி அலைஹி ஸலாத்துடைய வாழ்க்கையை பிரிப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இருந்த மனிதன் என்ற அடிப்படையில் இருந்த வளமைகள், அருமை நாயகம் அலைஹிஸ்ஸலாம் இபாதத் என்று செஞ்ச விடயங்கள். இது நான் இன்ஷா அல்லாஹ் தனியாக பேச வேண்டும். இதனால மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிஸ்வாக்கை பற்றி உங்களுக்கு ஏழு மண்டா ஹதீஸ்களை தேடி பாருங்க. அருமை நாயகம் அலைஹிஸ்ஸலாம் மிஸ்வாக்க வச்ச இடத்துல இப்ப உள்ள பிரஷ் சிக்னலை வைக்கலுமா? கூற்று வாய் துப்புரவாகாதுன்னு தானே. அதனால நான் மேலே சொன்ன ஹதீஸை சொன்னேன். இதே போல மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த ஹதீஸை பாருங்க. இப்னு அசாக்கிர் என்ற கிதாபுல வருகுது, இன்னும் பல கிரந்தங்கள்ல வருகுது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்ராகுஸ் சனாயா. பர்க்ன்ற அந்த மின்னலுக்கு சொல்லுவாங்க அரபுல, வானத்திலிருந்து மின்னல் வருமே அந்த வெளிச்சத்துக்கு பர்க்குன்னுவாங்க. அலி ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, நபி அலைஹி ஸலாத்து முன் பற்கள் மின்னலை போன்று மினுங்கக்கூடியதாக இருந்தது. மின்னல் தான் அது, அவ்வளவு வெளிச்சம். சுப்ஹானல்லாஹ். அடுத்த ஹதீஸை பாருங்க. ஹஜ்ரத் இமாம் அப்துல் ரஸாக் ரஹிமஹுல்லாஹ் அவங்களோட முஸன்னஃப் என்ற கிதாபில் சொல்றாங்க, மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் அந்த ஹதீஸை விளங்கப்படுத்துறதுக்கு முன்னால் இந்த அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸை விளங்கப்படுத்துறேன். உலமாக்கள்கிட்ட கேட்டால் தெரியும், பர்ராக் என்றது ஃபஆல் வசின். தமிழ்ல சொல்றேன்டா மிக மிக பிரகாசமானது, முன்பற்கள் மிக மிக பிரகாசமானது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் சொல்ற வார்த்தைக்கும் இந்த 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 ரசூல் சாச பல்லுக்கும் கிட்ட வைக்கலுமா? பல் துப்புரவாகுமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த ஹதீஸ் எல்லாம் நீங்க வச்சு இந்த பேசுறவரோட பல்ல பாருங்க, பேசுறவரோட பல்ல பாருங்க. நான் இது கவலையோட பேசுறேன், இதெல்லாம் நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சஹாபாக்கள், இமாம்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வளமையாக இவர் சொல்றாரே ஆதத்துண்டு, அதை கூட எவ்வளவு பெரிய புண்ணியமான பாக்கியமாக நினைச்சு வாழ்க்கையில் எடுத்து நடந்தாங்கன்னு பாருங்க. சுப்ஹானல்லாஹ்.
சிலருக்கு தீனுடைய அம்சங்களை இன்று கேலியாகி போச்சு. சுன்னத்தை கேலி செய்கிறான், ஷரியத்தை கேலி செய்கிறான், குர்ஆனை கேலி செய்கிறான், ஹதீஸை கேலி செய்கிறான். இமாம்களின் இஜ்திஹாதிகளை உயிரை கொடுத்து தியாகம் செய்து அவர்கள் பெற்றிருந்த ஆய்வுகளை கேலி செய்கிறார். அல்லாஹ் மரணத்துக்கு முன்னால் பல பேரை உலகத்தில் சோதித்திருக்கிறார். கேட்கவே பயமாக இருக்கு. அல்லாமா இப்னு கல்லிகான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நூல் ஷதராத்து ஸஹப், அருமையான படிப்பினைக்குரிய ஒரு சம்பவத்தை எழுதுகிறார்கள். இது என்ன சம்பவம்? விபச்சாரம் சென்ற வந்த சம்பவம் அல்ல, கொலைகாரன் தூள் பாய்க்கிறவன் அவன் சம்பவம் அல்ல. மிஸ்வாக்குடைய ஒரு சரித்திரத்தை பதிவு செய்யலாம். திமிஷ்கில தியாரு சலாமா அந்த பகுதியில ஒரு மனிதர் இருந்தார். அவர் எல்லாத்திலேயுமே பரிகாசம் பண்றவர், எல்லாத்தையும் பரிகாசமாக இருக்கிறவர். ஒரு நாள் மிஸ்வாக் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய சிறப்புகளை பதாயங்களை வாசிச்சுட்டு அந்த ஹதீஸ்களை சொல்லிட்டு அந்த ஹதீஸ கேலியாக எடுத்தார். சொன்னால், இவ்வளவு சிறப்புகள் வந்திருக்கிறது, நான் இன்றைக்கு மிஸ்வாக் செய்ய போறேன் எங்க தெரியுமா? இந்த பின் துவாரத்தை மிஸ்வாக் செய்ய போறேன். ஒரு மிஸ்வாக் குச்சியை எடுத்து அவன் பின் துவாரத்தில நுழைச்சிட்டு எடுத்தான். இவன் சின்ன மிஸ்வாக் ஹதீஸ மறுக்கல்ல, மிஸ்வாக் இல்லை என்று சொல்லல, மிஸ்வாக் என்ற சுன்னத்தை பரிகாசம் செய்தார். அந்த நிமிடத்திலிருந்து அவனது பின் துவாரத்திலும் வயிற்றிலும் ஒரு வலி ஏற்படுகிறது. தொடர்ச்சியாக ஒன்பது மாதங்கள் எழுதுகிறார். திடீரென்று அந்த மனிதனுக்கு பிரசவம் போன்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. நாயை போன்ற ஒரு மிருகம் அவனது பின் துவாரத்தினால் வெளியாகுது. ஒன்பது மாதத்துக்கு பிறகு அந்த அந்த மிருகம் பிறந்திருக்கு. அது அடையாளம் எல்லாம் போட்டிருக்கிறான். எத்தனை கொம்பு இருந்துச்சு எல்லாம் போட்டிருக்கிறான். அதிலிருந்து ரெண்டு நாளையில அந்த மனிதன் துடி துடித்து இறக்குகிறார். அந்த இரண்டு நாட்களுக்குள்ளாலும் அவன் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? அல்லாஹ் மீது சத்தியமாக வயிற்றுக்குள் இருந்த இந்த பிராணிதான் என்னை கொலை செய்து விட்டது, எனது குடல்களை எல்லாம் அறுத்து துண்டாக்கிட்டு இந்த மிருகம் என்று சொல்லி சொல்லியே அவன் உயிர் பிரிந்துச்சு.
எழுதுகிறார், அந்த ஊரினுடைய ஹதீபும் அந்த மிருகத்தை தன்னுடைய கண்ணால பார்த்தாராம். இது என்றைக்கு நேற்று ஒரு நாட்டில் நடந்து பேப்பர்ல இருக்கிற செய்தி அல்ல, வாய்க்கு வாய் வந்த கதை அல்ல. வரலாற்று நூலாசிரியர் இப்னு கல்லிகான் ரஹ்மத்துல்லாஹ் ஷதராத்து தஹபில் பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ், மிஸ்வாக்கு கேலி செஞ்சவருக்கு உலகத்தில் வந்த தண்டனை, மிஸ்வாக்கு பரிகாசம் செஞ்சவருக்கு. இன்னைக்கு நினைக்கிறாங்க தீன நினைச்ச மாதிரி வாய்க்கு பேசிடலாம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை உருவாக்கிடலாம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நினைச்சவன் பேசி கேள்விக்குட்படுத்தலாம், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளை அவன் புத்தியால போட்டு சிந்திச்சு அதை மிதிச்சிடலாம் நினைக்கிறான். மிச்சம் தூரம் நடிக்க கிடக்காதே, மிச்சம் தூரம் போக கிடக்காதே, அல்லாஹ் பிடிச்சு பிடரிட்டால பிடிச்சு கீழே தள்ளிடுவான். ரொம்ப கவனம்.